வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பீர்க்கங்காய் அப்படின்னு சொல்லி ஒரு காய் பார்த்துட்டிங்கன்னா காய்கறி வகையில் இருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீர்க்கங்காயை வந்து அதிகமாக சாப்பாட்டில் பயன்படுத்த மாட்டாங்க. ஆனால் இந்த பீர்க்கங்காயை நீங்கள் சாப்பாட்டில் பயன்படுத்துறது மூலமாக என்னென்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக காய்கனிகளை வந்து உடம்புல தினமும் நம்ம வந்து அன்றாடம் சேர்த்துக்கிற மூலமாக பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நோயற்ற வாழ்வுக்கு நமக்கு துணையாக இருக்கும். அதில் உள்ளுறுப்புகளுக்கு வந்து ஊட்டம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்த்துட்டிங்கன்னா காய்கறிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் பச்சை காய்கறிகள் பார்த்திங்கன்னா ரத்த நாளங்களில், குறிப்பாக இதயத்தை சார்ந்த ரத்த நாளங்களில் வந்து அடைப்பு ஏற்படுறதை வந்து தவிர்க்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுது. அந்த வகையில் பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயவும் புற்றுநோயவும் இதயம் மற்றும் இதய நாளங்களை பார்த்துட்டிங்கன்னா நோய்களை தடுத்து நிறுத்துகிற வல்லமை பெற்ற ஒன்றா இருக்குது. அதாவது இந்த ஒரு பீர்க்கங்காய் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் உடம்புல ஆல்ரவுண்டராக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லலாம். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் பீர்க்கங்காய் சாப்பிட்லாம், புற்றுநோயை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் பீர்க்கங்காய் சாப்பிட்லாம், இதயம் மற்றும் இதய நாளங்களில் ஏற்படக்கூடிய நோய்களை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் பீர்க்கங்காய் சாப்பிட்லாம். ஆனால் இது தெரியாமல் இவ்வளோ நாளாக பீர்க்கங்காயை நிறைய பேர் வாங்கி குப்பையில் போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பீர்க்கங்காய் பார்த்துட்டிங்கன்னா மித வெப்பமான சீதோஷ்ண நிலையில் வளரக்கூடிய ஒரு கொடி வகையை சேர்ந்த தாவரம். அதாவது இந்த பூசணிக்காய் அப்புறம் வந்து புடலங்காயெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வகையை சேர்ந்தது. இந்த பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா ஒரு மலை மிளக்கியாக வந்து வேலை செய்யுது. அதாவது பல பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்புல வந்து இந்த மலச்சிக்கல் அப்படின்ற நோய் இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கும். அவங்களாம் பார்த்திங்கன்னா இதை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற அந்த மலத்தை வந்து அது சரி பண்ணி விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரை வந்து பெருக்கி சீரான வெளித்தள்ளத்துக்கு இது ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒன் பாத்ரூம் வராது, ரொம்ப கடு கடு கடுன்னு இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீர்க்கங்காயை வாங்கி தங்களோட உணவில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் மண்ணீரலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீர்க்கங்காயை வந்து சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இருமலை சரி பண்ணுது, ஆஸ்துமா இருக்குது பார்த்திங்களா அதை சரி பண்ண ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் பீர்க்கங்காயோட விதைகள் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து வாந்தியை கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா சில பேருக்கு கொமட்டல் வரும், ஆனால் வாந்தி வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இந்த ஒரு பீர்க்கங்காய் விதையை வந்து சாப்பிட்றதுங்கிறது வாந்தியை கொண்டு வந்து விட்டுரும். அது மட்டும் இல்லாமல் சளியை உடச்சி கரைச்சி வெளித்தள்ளக்கூடிய சக்தி அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த பீர்க்கங்காய்கிட்ட இருக்குது. பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்தான ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம். அதில் ஏகப்பட்ட நார் சத்துக்கள் அப்படிங்கிறது இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா vitamin B two, vitamin C, carotene, niacin, இரும்பு சத்து, அயோடின் கூட பார்த்திங்கன்னா இதில் இருக்குது, ஃப்ளோரின் கூட பார்த்திங்கன்னா இதில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்வீட்டான ஒரு டேஸ்ட் இருக்கக்கூடிய ஒன்று. அதனால் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ஜீரணமாகிடும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா வந்து சீக்கிரமாக ஜீரணமாகாது அப்படிங்கிற பயம் இருக்கும்ல, அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. பீர்க்கங்காய் சாப்பிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து ஜீரணமாகிடும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு வந்து நல்ல சில்னஸை கொடுக்கக்கூடியது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா உடம்பு செம ஹீட்டாக இருக்கும்ல, அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீர்க்கங்காயை சாப்பிட்லாம். குறைந்த அளவு எரிசக்தி கொண்ட உணவாக இருக்கிற காரணத்தினால பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பீர்க்கங்காயை பார்த்திங்கன்னா குறைஞ்ச அளவில் கொழுப்பு சத்து கொண்டு இருக்கிற காரணத்தினால உடம்பு எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இதை வந்து அதிகமாக சாப்பிட்லாம். ஸோ இது அதிகமாக சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா நீர் சத்து அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா இதுக்கு இருக்குது. அதாவது பொதுவாகவே வந்து உடம்பு எடையை குறைக்கணும், நல்லா சிக்ஸ் பேக் வைக்கணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்கிற பொருளை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுவாங்க. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா நீர் சத்தும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா இது கொழுப்பும் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உடம்பையும் குறைச்ச மாதிரி ஆகிடுச்சு, சிக்ஸ் பேக்கும் வச்ச மாதிரி ஆகிடுச்சு, நீர் சத்தும் உங்கள் பாடியில் வந்து இந்த வாட்டர் லெவலை வந்து லோ பண்ண விடாமல் காப்பாற்றுற மாதிரியும் ஆகிடும். அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பீர்க்கங்காய் அப்படிங்கிறத வந்து சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பீர்க்கங்காய் பார்த்துட்டிங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு வேலையுமே பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு பார்த்துட்டிங்கன்னா ரத்தம் சுத்தம் இல்லாமல் இருக்கிற காரணத்தினால வந்து ஏகப்பட்ட நோய்கள் வந்து தொடர்ந்து அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு நோயில் மாட்டிக்கிட்டே இருப்பாங்க, அதுலேருந்து வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீர்க்கங்காயை வந்து தினமும் தன்னோட சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு ரசம் வைக்கிறதுலையும் சாப்பிட்லாம், இல்லையா நீங்கள் சாம்பார் வச்சு சாப்பிட்லாம், கூட்டாக வச்சு சாப்பிட்லாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா காரக்குழம்புல கூட வந்து இந்த ஒரு பீர்க்கங்காயை போட்டு சாப்பிடுவாங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா விதமான குழம்புலையுமே வந்து இந்த பீர்க்கங்காய் அப்படிங்கிறது செட் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த சவு சவுலாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் தான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீர்க்கங்காயுமே இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, பித்தத்தை வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அப்புறம் தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, தலை பாரமாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க, வாந்தி கொமட்டல் நோய் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, மலமிளக்கியாக வந்து யூஸ் பண்ணிக்கணும், லூஸ் மோஷன் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பீர்க்கங்காயை யோசிக்காமல் சாப்பிட்லாம். பீர்க்கங்காயை பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒன்று தான். அதனால் வந்து யோசிக்காமல் இந்த ஒரு பீர்க்கங்காயை வந்து நீங்கள் தினமும் சாப்பாட்டில் எடுத்துக்கோங்க. சாப்பாட்டில் வந்து தினமும் சாப்பிட்டாலும் சில பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கும், பக்க விளைவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா எப்பயாச்சும் சாப்பாட்டில் வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கு நல்லது கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கும். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.